ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். தேவன் ஓபேத் ஏதோமையும் அவனுடைய வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். உங்களையும் உங்கள் வீட்டார் அனைவரையும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் பாத்திரவான்களாய் இருக்க வேண்டும். ஓபேத் ஏதோம் அதற்கு பாத்திரவானாய் இருந்தான். எப்படி இந்த ஆசீர்வாதம் அவன் வாழ்க்கையிலே சுதந்திரி சுதந்திரித்தான் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தேவனுடைய பெட்டியை பெலிஸ்தரிடத்திலிருந்து தாவீது அவன் கொண்டு வந்தபோது வழியிலே மாடு மிரண்டதினாலே ஊசா பெட்டியை பிடிக்கிறான், கீழே விழுந்து விடக்கூடாதுன்னு சொல்லி. தேவன் அவன் துணிகரத்தை பார்த்து அவனை அடித்தார், அவன் செத்தான் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். இதை பார்த்து பயந்த தாவீது இதற்கு மேல் அந்த தேவனுடைய பெட்டியை கொண்டு செல்வதற்கு யோசிக்கிறான். எனவே எங்கே இந்த பெட்டியை வைக்கலாம் என்று சொன்னபோது ஓபேத் ஏதோம் தன்னுடைய வீட்டை திறந்து கொடுக்கிறான். என்னுடைய வீட்டிலே வையுங்கள். ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் அங்கே எடுப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பெட்டியை தொட்டதினாலே ஊசா அவன் மரணமடைந்திருக்கிறான். ஓபேத் ஏதோம் வீட்டிலே சிறு பிள்ளைகள் இருப்பார்கள், தெரியாமல் போய் என்ன செய்யக்கூடாது, பெட்டியை தொற்றக்கூடாது, இப்படி பல காரியங்கள். ஆனாலும் தைரியமாய் தன் வீட்டை தேவனுக்காக திறந்து கொடுத்தான். ரெண்டாவது, இந்த ஓபேத் ஏதோமை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவன் தேவனுக்காக தேவனை புகழ்ந்து பாடினவன். நீங்கள் ஒன்று நாளாகமம் பதினைந்தாம் அதிகா பதினாறு அஞ்சில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த பாடருக்குள்ள அவன் இருக்கிறான். தேவனை துதிக்கிறவன், துதியினால் மேன்மை உண்டு. தேவனை துதிக்க துதிக்க உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை வந்து கொண்டே இருக்கும், மறந்துவிடக்கூடாது. துதியின் மேன்மை அவன் பெற்றான். அதுக்கப்புறம் தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய வேலைக்காரனாக இருந்தான். நீங்கள் ஒன்று நாளாகமம் பதினைந்து இருபத்தி நான்கிலே நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே பெட்டியை காக்கிற காவல்காரனாக அவன் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேவனுக்கு பணி செய்கிறவர்களாக, தேவனை துதித்து பாடுகிறவர்களாக, தேவனுக்காக தன் வீட்டை திறந்து கொடுக்கிறவர்களாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார், உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். எப்படி ஓபேத்தையும் அவனுடைய ஓபேத் ஏதோமையும் அவனுடைய குடும்பத்தார் அனைவரையும் தேவன் ஆசீர்வதித்தாரோ அதே போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் இன்னும் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒன்று நாளாகமம் பதினாறு முப்பத்தேழுலேருந்து முப்பத்தேழு முப்பத்தெட்டு வாசித்து பார்த்தீங்கன்னா அவனுடைய சகோதரர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பேர் தேவனுடைய பணியை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். குடும்பமாய் தேவனுக்கு பணி செய்தார்கள், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தார்கள். அருமையானவர்களே, ஓபேத் ஏதோமை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.